காலபுருஷ ராசிக்கு ஒன்பதாம் ராசியான தனுசு ராசி பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். தனுசு ராசி தான் காலபுருஷ ராசிலேயே ஒன்பதாம் ராசி. இது மிகப்பெரிய ஒரு பாக்கியவான் ராசி. 12 ராசிக்கும் இந்த ராசி பாக்கியவான் ராசி. ஒன்பதாம் ராசி இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இயங்க முடியாது. 1 5 9 இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இயங்க முடியாது. அதில் வந்து இந்த ராசி ரொம்பவும் அற்புதமான ராசி. குரு இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. அதனால் தட்சிணாமூர்த்தி சொல்லக்கூடிய குரு இந்த தனுசு ராசிக்கு அதிபதியாக வருவதால் இதற்கு நாலாம் அதிபதி பார்த்தீங்கன்னா மீன ராசியாக வரும். அதற்கும் இந்த குரு தான் அதிபதி. அதனால் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே ஒரு யோகம் ஒன்று, ஞானம் இயல்பாகவே இருக்கும். காரணம் கேட்டினா தனுசு ராசிக்கு நாலாம் இடம் சொத்து சுகம் இது எல்லாமே இயல்பாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதற்கு எல்லோ கலராக வரும். இந்த நாளுக்குரிய கலர் வந்து எல்லோ கலராக வரும். அதனால் இந்த எல்லோ கலரில் ட்ரெஸ் போடுவது, எல்லோ கலரில் திசையில் வீடு கட்டுவது, எல்லோ கலரில் சட்டை போடுவது, இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த நாலாம் இடம் வந்து வடக்கு திசையாக வருவதால் இந்த தனுசு ராசிக்காரங்க வடக்கு திசையில் வீடு கட்டுவது ரொம்பவும் யோகத்தை அளிக்கும். தனுசு ராசி, தனுசு லக்னம். இதற்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனமாக வரும். அதற்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியாக வரும். இந்த 4 இடமே உபய லக்னமாக வருவதால் இவங்களுக்கு ஒன்றுக்கொன்று சின்ன சின்ன பாதகத்தை கொடுக்கும். என்ன பாதகம் கொடுக்கும்னா மனைவி மூலியமாக சின்ன பாதகத்தை கொடுக்கும். புதன் வந்து எக்காரணத்தை கொண்டு நீச்சமாயிடக்கூடாது. நீச்சம் ஆயிடுச்சுன்னா வரக்கூடிய மனைவி சொத்து சுகம் இல்லாமல் ஒரு ஏழை வீட்டு பொண்ணாக வரும். அதனால் சின்ன சின்ன ஒரு விஷயங்களை கொடுக்கும். உச்சமாயிடுச்சுன்னா மிகப்பெரிய ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். மனைவி வழியாக சொத்து சுகம் எல்லாத்தையும் கொடுக்கும். அதனால் கார், வீடு, பங்களா வாங்குறவங்க இதில் வாங்குங்க. அவங்களுக்கு GCLS நண்பர்கள் ரொம்பவும் உதவி பண்ணுவார்கள். அதுக்கு பிறகு முருகனுடைய பெயர், அதுக்குடைய கலரு ரெட்டு, ப்ளூ, ஒயிட்டு, இதெல்லாம் உங்களுக்கு ராசி கலர்கள். அதனால் இதை வைத்து டெய்லியும் எப்பொழுதும் இதை பாருங்கள், இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு அற்புதம்.